லாஸ்ட் சண்டேயும் காணையில் ஸ்கூல் லீவுண்டா பிள்ளைகள் துடிச்சு கொண்டிருக்குங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஊரை விட்டு வந்து two years with children, now old age home, வயோதிகர் இல்லம். இதுக்குள்ள நிறைய சுவாரஸ்யங்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள். நாலு நாடு, நாலு பிள்ளைகள். It's so funny. சுருங்க சொன்னா ஒரு உலக வலம்தான். நான் பார்த்த நாடுகள் எல்லாம் ஓகே, பட் எங்கட சொசைட்டி, I'm so sorry. நாடு நல்லம், சனம்தான் சரியில்லை என்று சுண்ணா சந்தையில இருந்து ஜப்னா மார்க்கெட்டுக்கு போய் கடிச்சு குதறுவன்னு நாய் சொன்ன கதை, நகைச்சுவை கதை ஒன்றுதான் ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கு. விட்டு கொடுப்பு, புரிந்துணர்வு, பரஸ்பரம் ஒருமைப்பாடு. வீடுகள்லையும் இல்லை, அக்கறையானவர்கள்ட்டையும் இல்லை. நான் என்ற தன்னிச்சப்பே சுயேட்சையா நின்று காவடி ஆடுது. பொறாமைகளையும் தாண்டி போட்டி தான் தலை விரிச்சு ஆடுது. இது குடும்பங்களுக்கையும் பெரும் குழப்பமா தான் இருக்கு. எடே, எங்களை பார்த்தபடி அடுத்த தலைமுறையாவது தலையெடுக்க போகுதுகளே. இது ஆரோக்கியம் இல்லாத போக்கண்டு கொஞ்சம் கூட பயம் இல்லாம ரூட் மாறிக்கொண்டு போறத தாங்கிக் கொள்ள முடியல. ஆ, பத்தரை மணி ஆகுது. காலம வெளிக்கிட்டு இருந்தா வந்திருப்பினோம். இவன் நரிதான் கையை கால் உடைச்சு போட்டு அவதிப்படுறானோ என்னவோ. சாரி சாரி, நரேசத்தான் நான் வீட்டில் செல்லம நரி என்று கூப்பிடுறேனா. வந்த புதுசில் நானும் அவனை நரி நரி என்று தான் கூப்பிட்டேனா. இப்பத்த பேர்களை உச்சரிக்க நாக்க நாலு தரம் வலிக்க வேண்டி கிடக்கு பாருங்க. தமிழ் பேர்கள் மருவி கொண்டு போகுது. இவன் நரி வந்து என்ற நாலாவது டாட்டர் லாஸ்ட் சன். சரியான naughty but very intelligent.
என்னிலையும் சரியான அந்த எது எது ஓ டக்குண்டு வருது இல்லை. ஓகே ஓகே, ஒரு அட்டாச்மெண்ட், சாரி, பிரியம் பிரியம், நல்ல பிரியம். சாரி, நான் அடிக்கடி இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன்ட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதீங்கோ. இந்த எல்லா பிள்ளைகள் வீட்டிலையும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்தியன் தமிழ் டிவியில் தான் வேலை செய்து கொண்டிருக்கும். அதையே நானும் பார்த்து கொண்டிருந்ததால எனக்கு இந்த நிலை. ஆனா உண்மையில இது கூடாது, கூடாது பாருங்க. நான் என்ன மாற்றிக்கொள்ளணும். இப்ப இங்க கன மீடியாக்கள், மீடியா எங்களை எங்கட இலக்குகளை சிந்திக்க விடாம பிரெயின் வாஷ், மூளைச்செலவு செய்து கொண்டிருக்கிறோம். இது எங்கட முகவரிகளை அடையாளங்களை அளிக்கிற வேலை பாருங்க. இதுலையும் தெளிவாகத்தான் இருக்க வேணும். நினைப்பு மாறினாலும் நிறம் மாறாது பாருங்க. பாசம் மாறினாலும் பண்பு மாறக்கூடாது பாருங்க. வேஷம் மாறினாலும் தேசபக்தி மாறக்கூடாது பாருங்க. இந்த இல்லத்துல அதிகமா இந்த நாட்டுக்காரர் தான் என்னோட இருக்கணும். நீ ஏன் தனியே இருந்து கவலைப்படுற நேரம் இந்த ஊருக்கு போகலாம் தானே என்று அடிக்கடி சொல்லிவிட. உண்மை இல்லாம இல்லை. ஆனா உண்மையில் எனக்கு அங்க ஒருத்தர் இல்லை பாருங்க. ஒரே கொடியில பூத்த பூக்களை மலர்ந்து மனம் வீசி கொண்டிருந்த கொடியே எரிஞ்சு சாம்பலா போச்சுது பாருங்க. எந்த புள்ளிகள் எல்லாம், எந்த கொடியில பூத்த புள்ளிகள் எல்லாம் இங்கால தானே இருக்கிறோம். என்னை இந்த கூட்டுக்குள்ள விட்டிருந்தாலும் எனக்கு கிட்ட இருக்கிற உணர்வு எனக்குள்ள இருந்தபடி பாருங்க. அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் இந்த கடைசி நேர வழி அனுப்புவதற்காகுதல் அல்லது உரிமை சொத்துக்கு கையெழுத்து வேண்டாம் ஆகுதல். எந்த பிள்ளைகள் அந்த கடைசி நேரத்தில் இருந்து அப்பாவுக்கு பாய் சொல்ல உண்டா சேர்ந்து நிப்பிட நப்பாச பாருங்க, நப்பாச. அந்த அந்த நப்பாசையால வந்த துயரம் தான் என்னை இந்த கூட்டுக்கு இருக்க விட்டு. நானும் ஒரு சிக் பேஷண்ட் பாருங்க. அடிக்கடி மருந்து போட்டபடி, மருந்து போட்டாதான் உயிர் நின்று பிடிக்கும். அங்க போட்டு நின்றா அந்த வசதிகள் இல்லாம போயிடுமல்லே. பிள்ளைகளுக்கு நான் பாரமா போனாலும் வாழ்க்கை எனக்கு பாரமா போகல பாருங்க. பாசமும் நேசமும் தூரமாக இல்லை பாருங்க. சொன்னா போல போன முறை சூவுக்கு போய் மிருகங்களையும் பறவைகளையும் பார்த்துட்டு வர வழியில உங்களையும் பார்க்க வந்த நாங்கள் அப்பான்னு என்ற மகள் சொன்னது.
என் நெஞ்சிலே ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிருக்கு பாருங்க. இன்றைக்கும் அப்படித்தான் போட்டு வரணுமோ தெரியல. இதுவும் ஒரு அளவுக்கு பார்த்தா சரணாலயம் தானே. அங்க கம்பி கூட்டுக்க வாய் பேச முடியாத பிராணிகள் பறவைகள், இங்க இந்த கூட்டுக்க தனியவே பேசிக்கொண்டிருக்கிற கிழட்டு பறவை. உறவுகளை தேடி வந்த பாவம் ஒன்றுதான் நான் செய்தது. அதுக்கான கௌரவம் மதிப்பு இந்த முதியோர் இல்லம் பாருங்க. ஊட்டி ஊட்டி தாங்கி வளர்த்தது, தூக்கி தூக்கி தாங்கி வளர்த்தது. முறிஞ்ச கதறிய கூட எரிய மனம் இல்லாம ஓரத்துல வச்சு காக்கிற வம்சாவளி நாங்கள். ஆனா பெற்ற தகப்பன் என்ன முதுமையை தாங்க முடியாம பெற்ற தகப்பனையே தூக்கி இந்த கூட்டுக்கு எறிஞ்ச பரம்பரையும் நாங்கள் தான். இனியும் இதை பார்த்து பிரயோசனம் இல்லை. இன்றைக்கும் இவன் தரிசனம் இருக்க கிடைக்காத போல இருக்கு.
Monsieur Rajakobalo, le repas est prêt.
சாப்பாட்டுக்கு மணி அடிக்கிறோம், அதை விட்டா பசியோடு இருக்க முடியுமே. வாரம் பாருங்கோ.